வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கொட்டி கொடுக்க போகும் குரு பகவான். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்குத்தான் இனி ராஜயோகமே. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். மேலும் விருச்சிக ராசியினருக்கு பல வகையில் எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய மாதமாகவே இது இருக்கும். மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் குருவின் பார்வை சாதகமான சூழலை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அதில் வெற்றிகள் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில் உங்கள் புகழ் பரவும். வருமானத்தை மேம்படுத்த பல வழிகள் கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய மந்த நிலை மாறும். உடல்நலம் சீராகும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். விபரீத ராஜயோகம் ஏற்படும் காரணமாக மாதம் முழுவதும் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடந்த சில வாரங்களாக கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடக்காத தடைப்பட்ட சில காரியங்கள் இப்போது ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்கப் போகிறது. அதேபோல் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள், சுபகாரியங்கள் நல்லபடியாகவே முடியும். வாழ்க்கை துணைக்கு உங்களால் அதிர்ஷ்டம் ஏற்படும். நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கேட்பீர்கள். சகோதரர்கள் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். திருமண வரன் தேடி வரும் நேரம் இது. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு முழு ஆதரவாகவே நடந்து கொள்வார்கள். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வாகன யோகம், சொத்து வாங்கும் யோகம், வளர்ச்சி தரும் யோகங்கள் என அனைத்துமே கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள் தொழிற்ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான காலத்தை குறிக்கிறது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய லாபம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். கூடுதல் தொழில்கள் தொடங்கவும் முயற்சி செய்வீர்கள். அவை அனைத்துமே சாதகமாகவே இருக்கும். புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்தபடியே கூடுதலாக சுயதொழில் செய்யும் சூழலும் உருவாகும். வருமானம் உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். உயர் பதவிகளும் உங்களுக்கு தேடி வரும். அதிலும் முக்கியமாக பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிலும் முக்கியமாக போட்டித் தேர்வுகளை எழுதியவர்கள் டக்கென்று நல்ல பொறுப்புகள் பதவிகளுக்கு வருவீர்கள். நேர்காணலில் தேர்வு செய்யப்படுவீர்கள். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, மண் வாங்குவது போன்ற யோகங்கள் ஏற்படும். வீட்டில் இன்டீரியர் டெக்கரேட் செய்து மகிழ்வீர்கள். வீடு கட்டுவதற்காக காத்திருப்பவர்கள் வீடு கட்டி முடிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அனுகூலமும் பெருகும். குறிப்பாக வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை பெறுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் மிகப்பெரிய சந்தோஷமும் நம்பிக்கையும் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அபிராமி அந்தாதியை படித்து வருவது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மனக்கசப்புகளை நீங்கச் செய்யும். பிள்ளைகளின் கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும்.
அபிராமி அந்தாதியில் இருக்கும் 49, 50, 75வது பாடல்களை படிப்பது, கேட்பது மேன்மையை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதேபோல் புதிய முதலீடுகள் பெரிய மகிழ்ச்சிகளையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படுவது மனதில் புதிய தெளிவை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் செல்வாக்குகள் அதிகரிக்கும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு இருந்த மன கஷ்டங்கள் நீங்கும். என்னவென்றே தெரியாத பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கும். அது மட்டுமில்லாமல் மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கும். உங்கள் உரிமைகளை கேட்டு பெறுவது வெற்றிகளை கொடுக்கும். முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.